தவெகவின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சற்று முன் பாண்டிச்சேரியில் நடைபெற்று நிறைவுற்றிருக்கிறது. எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை, எந்த விபரீதமும் அங்கு ஏற்படவில்லை. இதற்கு முக்கியமான காரணம் பாண்டிச்சேரி அரசும் போலீசாரும் தவெகவை சிறை வைத்ததுதான். சிறை வைத்தது என்றால் சுற்றிலும் காம்பவுண்டு போல, தடுப்புச் சுவர் போல, வேலிகள் அமைப்பது போல இரும்பு தகடுகள் கொண்டு சுவர் எழுப்பி அதற்குள் ஒரு வாசல் ஏற்படுத்தி அந்த வாசல் வழியாக ஒவ்வொருவராக உள்ளே அனுப்பி இந்த ஐயாயிரம் பேரும் அங்கு நிரப்பப்பட்டார்கள், நிரப்பி வைக்கப்பட்டார்கள். இந்த ஐயாயிரம் பேரிலையும் ஐநூறு ஐநூறு பேராக தனித்தனி பிரிவுகளாக தடுப்பு கம்புகளுக்கு நடுவே பிரிக்கப்பட்டார்கள். இந்த ஏற்பாடு விஜயை பொறுத்தவரையில் இது ஒரு பாதுகாப்பான ஏற்பாடு என்று அவர் நினைக்கக்கூடும். உண்மைதான், மக்களுக்கும் இது ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு ஏற்பாடு தான். ஆனால் வெகுஜன எழுச்சி என்பதை இனி காண முடியாது. அவர் எந்த ஊருக்கு சென்றாலும் இது போன்ற தடுப்புச் சுவர்களுக்குள்ளும் சிறை வளாகத்துக்குள்ளும் தான் அவர் பேசும்படியாக இருக்கும் என்ற நிலை ஏற்பட்டு விட்டது. இதற்கு முக்கியமான காரணம் கரூரில் நடந்த நாற்பத்தோரு பேர் இறந்த மரண நிகழ்வுதான். அதுபோல இங்கு ஏற்படும், அங்கு ஏற்படும் என்று பேசப்பட்டு அவரையும் அச்சுறுத்தி மக்களும் அச்சப்பட்டு அரசாங்கங்கள் இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்கும் நிலை வந்திருக்கிறது. பாண்டிச்சேரி அரசும் காவல்துறையினரும் சரியான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஒரு சில அசம்பாவிதங்கள் இங்கும் நிகழ்ந்திருக்கின்றன. கியூஆர் கோடை பயன்படுத்தி தவெக ரசிகர்கள் எருமை மாடுகளை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். அது போலீசாரால் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு தவெக ரசிகர் கைத்துப்பாக்கியை மறைத்து எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன நோக்கத்திற்காக வந்தார் என்பதை போலீசார் இன்னும் விசாரித்து முடிக்கவில்லை, அறிக்கை ஏதும் தரவில்லை. இதுபோல துப்பாக்கிகளையும் எரும மாடுகளையும் உள்ளே அழைத்து கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். இதில் விபரீதம் ஏற்பட்டால் இது வேறு கட்சிகள் செய்த சூழ்ச்சி என்று கூறிக்கொள்வார்கள். தடுக்கப்பட்டால் மாட்டிக்கொண்டு அவமானப்படுவார்கள். இப்படி இருக்கக்கூடாது. ஆகவே பொறுமையோடு காவல்துறை செய்த நடவடிக்கை விஜய்க்கு ஒரு பாதுகாப்பை வழங்கியிருக்கிறது என்றே எடுத்துக்கொள்ளலாம். இனி வரும் காலங்களிலும் சிறை வைப்பு கூட்டங்கள் தான் நடக்கும், நடைபெறும் என்பது தெள்ளத் தெளிவாகிறது.